குண்டு பையன் டு ஃபிட்டு பாய் சேலஞ்சில் இது ஆறாவது நாள். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஒரு மினி விலாக். விடிய காத்தால நாலு மணிக்கு எந்திரிச்சிட்டு எல்லா ரொட்டீன் வரைக்கும் முடிச்சுட்டு எதுக்கு இது எல்லாத்தையும் மூட்டை கட்டுறேன்னு பார்க்குறீங்களா? சொல்கிறேன். இன்னைக்கு ஒர்க் அவுட்டுக்கு பதிலாக இருபது கிலோமீட்டர் நடைப்பயிற்சி சேலஞ்ச் பண்ண போகிறோம். நம்ம போகிற இடம் வந்து சிறுமுகை. இந்த இருபது கிலோமீட்டர் நான் என்னெல்லாம் ரசிச்சனோ அதை உங்கள் கணக்கும் காட்டுறேன். இந்த இருட்டில் ரயில் தண்டவாளத்தில் எல்லாம் ஏன் தாண்டி போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, அப்படி போனால் தான் நான் படிச்சுட்டு போன ஸ்கூலை பார்க்க முடியும். அதனால தான். இதோ இந்த அரோமா பேக்கரில் தான் நான் என்னோட லைஃப்லேயே ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு முட்டை பப்ஸை சாப்பிட்டேன். காலையிலே ஊருக்குள்ளே ஆக்டிவாக நண்பர்களெல்லாம் தொழுக போகிறாங்க. வெங்கட் பிரபு படத்தை உரிச்சு வச்சிருக்காங்க. பூக்கடையில எல்லாம் சேல்ஸ் ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படியே கொஞ்சம் தூரம் போனால் நடு ரோட்லேயே ஊத்து தண்ணி வந்துட்டு இருக்கு. அடடா அதிசயத்தை பாருங்களேன்னு பார்த்தா இது அதிசயம் இல்லை, இவனோட அவசரம். நம்ம ஒரு பொருளுக்கு ரொம்ப ஆசைப்பட்டு அதை அடையிறோம். ஆனால் அது கிடைச்ச அப்புறம் அது மேலே இருக்க காதல் குறைஞ்சிருதா இல்லை அதோட அருமை புரியலையான்னு தெரியல. இது கார்களுக்கு மட்டும் இல்லை, வாழ்க்கைக்கும் தான். நான் ஓடினேன் ஓடினேன்னு ஓடிக்கிட்டே இருக்கேன். இன்னும் ஊர் வந்த பாடு இல்லை. போகிற வழியில் மூத்தேபாளையம் அப்படின்ற ஒரு ஊர் எயிட்டிஸ் நைன்டிஸ் மூவிஸில் வர மாதிரி அவ்வளோ அத்தன்டிசிட்டியாக இருக்குது. இதுக்கப்புறம் தான் ஒரு பெரிய கூத்தே நடந்துச்சு. ஒரு க்ரியேட்டிவாக ஷார்ட் எடுக்கலான்னு ஃபோனை ரோட்டில் வச்சுட்டு நடக்க ஆரம்பிச்சிட்டேன். ஒரு ஒரு நிமிஷம் நடந்ததுக்கப்புறம் தான் தெரியுது ஃபோன் வச்சிருந்ததே மறந்துட்டேன். அப்புறம் ரோட்டில் ஒரு ஜென்டில்மேன் வந்து பார்த்துட்டு எந்த கிறுக்கண்டா ஃபோனை ரோட்டில் வச்சிருக்கான்னு பார்த்தாரு. அப்புறம் நான் திபுர் திபுர்னு ஓடி வரதை பார்த்துட்டு அவர் கிளம்பிட்டாரு. கொஞ்ச நேரத்தில் முப்பத்தஞ்சாயிரம் ஊ ஊ தான் அப்படின்ற மாதிரி சிரிச்சுட்டே வந்துட்டேன். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நான் சொன்ன ஒரு பொருளோட அருமை இப்போ எனக்கே தெரியாமல் போயிடுச்சு பார்த்தீங்களா. கர்மா is centre fresh. அப்புறம் சில நேம் போர்டுகளை பார்த்தேன். சும்மா வின்டேஜ் ஃபாண்ட்டில் ரெட்ரோ வைப்பில் சூப்பராக இருந்துச்சு. நான் ரோட்டில் போனால் இந்த மாதிரி எல்லா ஃபாண்ட்டையும் படிச்சுட்டு தான் போவேன். நீங்களும் அப்படியா? நேம் போர்டை ஒரே மேற்பார்வையை பார்த்து நடந்து வந்துட்டு கீழே ரோட்டை பார்க்காம வந்துட்டேன். யாரோ மீனை சாப்பிட்டு முள்ளை போட்டு வச்சிருக்காங்க. அப்புறம் தான் ஒன் செகண்ட் ரியலைஸ் பண்ணதுக்கப்புறம் தெரியுது அது மீன் முள் இல்லை, ஒரு ஸ்னேக் பாபோட முள் அப்படின்னு. Finally we are reach our off destination Sirumugai. அப்புறம் சிறுமுகையில் ஒரு ஃப்ரூட் நிஞ்சா கேம் மாதிரி ஃப்ரூட்ஸ் அடுக்கி வச்சிருந்தாங்க ஒரு கடையில். அப்புறம் நமக்கு தேவையான கொஞ்சம் கிரேப்ஸ் அபேஸ் பண்ணிட்டு கிளம்பிட்டேன். இதுக்கப்புறம் இன்ஜின் ஒரு இன்ச் கூட நகராது, கொஞ்சம் டீசல் போடுவேன்னு கொண்டு வந்திருந்த தண்ணி பழம் எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டு போகிற வர வண்டியெல்லாம் பராக் பார்த்துட்டு இருந்தேன். இப்படி எந்த வேலையும் செய்யாமல் ரோட்டில் போகிற வரவங்களை பராக் பார்க்கறதுல ஒரு தனி ஆளா. சரி வீட்டுக்கு கிளம்புவோன்னு நடந்தா snake Babu number count two finding. அப்புறம் இன்னொரு ஃபைவ் கிலோமீட்டர் நடந்தேன். அதுக்கப்புறம் சுத்தமாக முடியல. ரோட்டில் ஒரு காய்கறி கடை போட்டிருந்தாங்க. அங்கே அரை கிலோ வெள்ளரிக்காய் அபேஸ் பண்ணிட்டு தம்பியை வர சொல்லிட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டேன். Finally fifteen kilometre completed, not bad. அடுத்து இன்னொரு மினி விலாக்ல சந்திப்போம் குஞ்சான்ஸ். அதுவரை வட்டாமமே ட்ரு ட்ரு.
அப்படியே ப்ரோ, போகிற வழியில ஒரு ஃபாலோ லைக் தட்டி விட்டுருங்க ப்ரோ. இல்லைன்னா எங்கே கிடைப்புன்னு தெரியாது.